Sri Chakram Bakthi channel நேயர்களுக்கு ஜோதிடர் சரவணாமிர்தம் பணிந்து வணங்கி உங்களோடு ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒரு ஆராய்ச்சி கட்டுரையிலிருந்து நான் படித்து மகிழ்ந்தும் இப்படி எல்லாம் கூட இருக்கிறதே என்று எண்ணி வருத்தமும் அடைந்தேன், சந்தோஷமும் அடைந்தேன். ஒரு செய்தி நான் அறிந்து கொண்டேன் என்பதையும் பார்த்து பரவசம் அடைந்தேன். ஒரு ஜாதகத்தில் திருமணம் அமைக்கும் முன்பு பெற்றோர்கள் பெரியோர்கள் ஒரு ஜனன ஜாதகத்தில் ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, இப்படி சுத்தமாக இருக்க வேண்டும். ரெண்டு குடும்பஸ்தானம், ஏழு கலத்திர ஸ்தானம், எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், பெண்கள் என்றால் மாங்கல்ய ஸ்தானம். ஆக இந்த இடங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும். மேலும் பாவகிரகங்கள் பார்க்காமல் இருப்பது இன்னும் உசிதமாக கருதப்படுகிறது. ஆக ஒரு ஊரில் நிலச்சுவாழ்ந்தார், அவருடைய அந்த ஊரில் பாதி இடம் அவருக்கு தான் சொந்தம். முதுகலை பட்டம் பெற்றவர், மிகவும் சிறப்பானவர், நல்ல குடும்பம், பொறுமையானவர், பெருமையானவர், பெருந்தன்மையானவர். இவருக்கு அமைந்த பெண் எப்படி என்றால் நகரத்தில் நகரத்தில் நன்கு ஆடம்பரமான ஒரு குடும்பம், செல்வ செழிப்பு என்றால் என்ன என்று கேட்கக்கூடிய அளவுக்கு மிகுந்த, எப்பொழுதும் அந்த ஏசி ரூமில் தான் அந்த பாப்பா அந்த பெண் இருப்பார். அப்படி ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு பெண்ணுக்கும் நிலச்சுவாழ்ந்தார் கிராமத்தினுடைய நிலச்சுவாழ்ந்தாருடைய மகனுக்கும் திருமணம் நடந்தேறியது. ஆரம்பத்தில் மிகவும் சிறப்பாக இருந்தது. கன்னியா லக்னமும் தனுசு ராசியும் கொண்டவர், மூல நட்சத்திரம் அந்த மணமகனுக்கு. ஆக எல்லோரும் பார்த்தால் மூல நட்சத்திரம், ஆண் நட்சத்திரம், ஆண் மூலம் அரசாலம் என்றார்கள். வேண்டுமென்றால் எல்லா காரணமும் வந்துவிடும், வேண்டாம் என்றால் அதுவே பெரிய தவறாக முடிந்துவிடும். ஆக இவருடைய இல்லற வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பாகவும் மேன்மையாகவும் ரதி மன்மதனை போன்று சிறப்பாக அழகுக்கு அழகு சேர்ப்பது போன்று மணமகன் மணமகள் அருமையாக இருந்தார்கள். எந்தவித குறையுமின்றி சென்று கொண்டிருந்தது. ஓராண்டு கூட முடிவடையாத ஒரு தருணம். அந்த நேரத்தில் என்னானது என்றால், எதிர்பாராத விதமாக அந்த பெண்ணோட அப்பா தவறிவிட்டார், நோய்வாய்ப்பட்டு தவறிவிட்டார். இப்பொழுதுதான் பெண் விட்டார் என்ன சொன்னார்கள், இந்த மாப்பிள்ளை வந்த நேரம் சரியில்லை, ஆண் மூலம் அரசாலும் அன்னைக்கு ஏதோ தெரிய சொல்கிறான். மூலம் என்றாலே மாமனாருக்கு ஆகாது தானே. எந்த நட்சத்திரங்களும் பார்த்தீர்கள் என்றால் பெண்களுக்கு தான் தோஷம் என்று கருதப்படுகிறது. இன்னும் ஒரு சில இடங்களில் பார்த்தால் முதல் பாதம் தவற மிச்ச பாதங்கள் தோஷம் என்றும் சொல்லப்படுகிறது. எந்த நட்சத்திர தோஷமும் பெண்களுக்கு தான். ஆக அந்த பெண் மூலம் நிர்மூலம் என்று சொல்வார்கள். இதுவும் தவறு தான். எழுதினவன் ஏட்ட கருத்தான், படித்தவன் பாட்டை கருத்தான்ற மாதிரி ஒரு பழமொழி பிரகாரம் இந்த மாதிரி இவ ஆண் மூலம் ஆண் மூலம் மூல நட்சத்திரம் போய் சென்ட்டாரியா மாமனார் அப்படின்ட்டு இந்த பெண் வீட்டுக்காரர் ஆண் வீட்டுக்காரர் கணவனை ரொம்ப சந்தேகத்தோடும் வெறுப்போடும் பார்க்க பார்க்க அந்த வீட்டில் இருப்பதும் சேர்ந்து இருப்பதும் கூட தவறு என்று மனம் வருத்தப்படுகிற நிலையில் அந்த பெண் எப்பொழுது பார்த்தாலும் தன்னுடைய கணவருடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார். அம்மாவை பார்த்து விட்டு வருகிறேன் என்று சென்றவர் திரும்ப வரவே இல்லை. ஆக இவர்கள் பிரிவுக்கு இது ஒரு காரணமாக அமைந்துவிட்டது. எப்படி ரெண்டு ஏழு எட்டு எப்படி இருக்கிறது என்பது பார்ப்போமா. இந்த ஜாதகர் கன்னியா லக்னம், லக்னத்திலே புதன். ஆக புதன் இருக்கின்ற போது புதன் உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால் பத்திரயோகம் பஞ்சமாக புருஷ யோகம் ஒன்று இருக்கிறது. ஆக குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறார், கேதுவும் செவ்வாயும் இருக்கிறார்கள். அவருடைய ஏழாவது பார்வையாக லக்னத்துக்கு எட்டாம் இடம் மேஷத்தை பார்க்கின்ற காரணத்தினாலும் மற்றும் களத்திரக்காரகன் சுக்கிரனும் குரு பகவானும் சஷ்டாஷ்டக தோஷம் வேறு அடைந்திருக்கிறார்கள். ஆறு எட்டு சுக்கிரன் எண்ணி வரும்போது தனுசு ஆறாம் இடம், தனுசிலிருந்து கடகத்தில் இருக்கின்ற சுக்கிரன் எண்ணி வரும்போது எட்டாம் இடம் சஷ்டாஷ்டக தோஷம். அதுவும் இல்லாமல் கன்னியா லக்னத்தில் புதன் இருக்கிறார்கள். சூரியன் சனி பன்னெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் இருக்கிறார்கள். ரெண்டாம் ஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் கேதுவும் செவ்வாயும் இருக்கிறார்கள். இது பாவக்கத்திரி யோகம் என்று ஜாதகத்தில் கூறப்படுகிறது. இதெல்லாம் சேர்ந்துதான் இவருடைய இல்லற வாழ்க்கை இல்லாத வாழ்க்கையாக ஆனது. இனி பெண்ணோட ஜாதகம், இவருடைய மனைவி ஜாதகத்தை பார்ப்போமாக. கடக லக்னத்தில் குரு பகவான் உச்சமாக இருக்கிறார். இந்த உச்சநாதன் எந்த வீட்டுக்கு அதிபதி? தனுசு வீட்டுக்கு, ஆறாம் வீட்டுக்கு அதிபதி. ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உண்டான ஒரு அதிபதி உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால் எந்த ஒரு ஜாதகரும் கடகத்தில் குரு பகவான் உச்சமாக இருந்தால் செல்வ செழிப்போடும் கல்வி நிலையில் உயர்ந்தும் புகழும் செல்வாக்கும் பெற்றிருப்பார்கள். அந்த இலக்கணத்துக்கு உட்பட்டே இந்த பெண்ணும் செல்வ சீமான் வாழ்க்கையில் வாழ்ந்து சிறப்பாக இருந்திருக்கிறார்கள். கேந்திர கோணத்தில், கேந்திர ஸ்தானத்தில் துலாவில், கடகத்திற்கு துலா பாக்கியஸ்தானத்தில் அந்த களத்திரக்காரகன் எனப்படுகின்ற ஏழாம் மாதி சனி பகவான் உச்சமாக இருக்கின்றார். ஆக நாலாம் பார்வையாக ரிஷபத்தில் இருக்கின்ற அந்த சந்திரன் செவ்வாய் நான்காம் பார்வையாக கடகத்தை பார்வை செய்கிறார்கள். ஆக ரெண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானம் என்று கருதப்படுகின்ற ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பார்வையும் ஏழுக்குண்டானவன் சனீஸ்வர பகவான் இங்கே வந்து உச்சமாகவும் அடைந்திருக்கிறார்கள். இந்த பெண்ணின் ஜாதகத்தில் குரு பகவான் உச்சம், கேந்திர ஸ்தானத்தில் கலத்தர ஏழாம் மாதிரியான சனீஸ்வர பகவான் உச்சம். மேலும் பார்த்தீங்கன்னா லாப ஸ்தானாதிபதியும் பாக்கியஸ்தானத்தினுடைய அதிபதியும் உச்சமடைந்து இருக்கிறார்கள் மீனத்தில். ஆக இப்படி இருக்கின்ற இந்த ஜாதகத்தில் ஐந்து கிரகங்கள் உச்ச நிலை, மேஷத்தில் சூரிய பகவான் உச்சம். ஆக இந்த ஐந்து கிரகங்கள் உச்சமாக இருந்தும் கூட இந்த பெண்ணின் வாழ்க்கை ஏன் இப்படி ஆனது என்று சிந்திக்கும் பொழுது இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பார்வையும், ஏழாம் ஏழு கொண்டானவன் அவன் நான்கிலேயே உச்சமடைந்திருக்கின்ற ஒரு காரணமும், அதே போன்று மேஷத்தில் இருக்கின்ற சூரிய பகவான் துலாவில் இருக்கின்ற சனீஸ்வர பகவானை, ரெண்டு கிரகம் உச்ச கிரகம். இதில் ஒரு பெரிய ஒரு சங்கதி என்னவென்றால், உச்சன் உச்சனை பார்த்தால் பிச்சை எடுப்பான் என்று ஒரு ஜோதிட விதி இருக்கிறது. மேஷத்தில் இருக்கிற சூரிய பகவான் உச்சன், களத்திரக்காரன் ஏழாம் மாதியும் இங்கே துலாவில் உச்சன் இருக்கு, உச்சமாக இருக்கிறார். ஆக உச்சன் உச்சனை பார்க்கின்ற பொழுது பிச்சை எடுப்பான் இலக்கணத்திற்கு உட்பட்டும், ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் பார்வையிட்டும், ஏழாம் இடத்தில் இந்த மாதிரி ஒரு நிலை இருந்தும், ஆக இந்த பெண்ணின் ஜாதகம் இப்படியாக இருந்தது என்று இந்த ஆராய்ச்சி கட்டில் கட்டுரை மூலமாக நாம் அறிந்து கொண்டோமாக. மேலும் ஒரு ஜாதகத்தை நாம் கணிக்கும் பொழுது எல்லா பெரியவர்களும் பெற்றோர்களும் அங்கங்கே கடை வீதிகளில் இருக்கின்ற பத்து ரூபாய் இருபது ரூபாய் நட்சத்திர பொருத்த புத்தகங்களை வாங்கி வைத்துக்கொண்டு அவர்களே பார்த்து, நான் ஜோசியம் பார்த்தீங்களா, பார்த்துட்டு நல்லா இருக்குது, பொண்ணு கொடுங்க, இல்லை பையனை கொடுங்க, பையனுக்கு பொண்ணு பிடிச்சிருச்சு. ஆத்திரத்தில் அவசரத்தில் அள்ளி தெளித்த கோலமாக போனால்தான் இப்படியான ஒரு சில சூழ்நிலைகள் வரும். அதுவும் இல்லாமல் இதில் வந்து சஷ்டாஷ்டக தோஷம் மற்றும் எல்லா வகையான பிரச்சனையும் இருக்கிறது. இது எப்படி ஆராயாமல் சொத்து வீணா போய்விடுமே என்ற எண்ணத்தில் சேர்த்து வைத்த ஒரு தம்பதிகள் அந்த இளம் ஆயிரம் காலத்து பயிர்கள் வீணானதை குறித்து நான் வருத்தப்படுகிறேன். இன்னும் ஒரு பிரிதொரு சந்தர்ப்பத்தில் நல்ல ஜோதிடத்தை ஜோதிட ஆராய்ச்சி கட்டுரை மூலம் தங்களை சந்திக்கிறேன். ஜோதிடர் சரவணாமிர்தம்.